வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் சமையல் வீடியோ இல்லாமல் ஒரு இயற்கையான ஹேர் டை, நம்ம அந்த ஒரு இலையை தாங்க காலங்காலமாக வந்துட்டு ஹேர் டைக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் அதை முறையாக பயன்படுத்த தெரியாமல் தான் நாம் வந்து அது நிறைய தவிர்க்கிறோம். கெமிக்கல் ஹேர் டை எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்து நிறைய ஸ்கின் அலர்ஜி, மேலும் பல சொல்ல முடியாத அலர்ஜிகள் எல்லாம் உள்ளே போய்கிட்டே இருக்கிறோம். அது இல்லாமல் நேச்சுரல் ஹேர் டையை நிறைய இன்றைக்கி வந்துட்டு விழிப்புணர்வு இருக்குது, நிறைய விதத்தில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ஈஸியாக எது வந்து ரொம்ப சேஃபு, எது எஃபெக்டிவ், அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த செடி அவுரிங்க, இது பேர் தான் அவுரி செடி தான் நம்மளுடைய ஹேர் டைக்கான ஒரு செடி. அது பாருங்கள், அந்த இலை எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது, பின்னாடி குட்டி குட்டியாக காய்கள் மாதிரி அந்த நாட்ஸில் இருக்கும். இந்த அவுரியோட இலைகளை ஒரே ஒரு இலையை எடுத்து நீங்கள் ரெண்டாக கிழிச்சு பாருங்களேன். நீங்கள் எப்படி பிடிச்சி கிழிச்சிங்கனாலும் ஸ்கேல் வச்சு கிழிச்ச மாதிரி அப்படியே ஈக்குவலாக கிழியுங்க. கொஞ்சம் கூட முன்ன பின்ன ஜிக்ஸாக்லெல்லாம் கிழியாது. அதனால் அதை வச்சு நீங்கள் இது அவுரின்னு கண்டுபிடிச்சிடலாம். என் தங்கச்சி தான் இந்த எல்லாம் சொல்லிக் கொடுக்குறது எனக்கு. அதே இந்த அவுரி மாதிரியே வேறு செடி இருக்குது, அதோட இலையை நீங்கள் கிழிச்சிங்கன்னா முன்ன பின்ன கிழியும். அதனால் அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவுரி இலை கிடச்சிதுன்னா அந்த செடியை நல்லா எடுத்து அலசி நல்லா நிழலில் உணர்த்தி மொள மொளன்னு காஞ்சதுக்கப்புறமா பொடி பண்ணி ஜலிச்சு வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா, இப்போ நான் வாங்கியிருக்கிற மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. தனித்தனியாக வாங்குறத காட்டிலும் இந்த ஹென்னா இண்டிகோ காம்போ பேக்கு கிடைக்கிது நமக்கு. நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். நீங்கள் என்ன வெப்சைட்டில் பார்த்து வாங்குறீங்களோ வாங்கிக்கோங்க. ஹென்னான்றது மருதாணி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். மருதாணி எங்கள் வீட்டில் செடியாக இருக்குதுங்க அப்படின்னு இருக்கிறவங்க மருதாணியை பறித்து நல்லா அலசி உணர்த்தி நல்ல மொள மொளன்னு காஞ்சதுக்கப்புறமா பொடியாக்கி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஜலிச்சு வைக்கும் போது தான் நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். வெயிலில் போட்டெல்லாம் காய வச்சிடக்கூடாது, ரொம்ப நாள் காஞ்சி கடந்ததையே பயன்படுத்தக்கூடாது. எதுவுமே தரமாக செய்யும் போது தான் அதோடைய பலன் அதிகமாக இருக்கும். இதை பயன்படுத்துகிற முறைன்றது ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். அதே மாதிரி பயன்படுத்தினா தான் ரிசல்ட் எஃபெக்டிவாக இருக்கும். இதோட விலை பாருங்கள், 100 கிராம் 199 ரூபா போட்டிருக்கு, ரெண்டுமே தனித்தனியாக. ஆனால் ரெண்டுமே 199 ரூபா 199 ரூபா கொடுத்து நான் வாங்கலைங்க. இது வந்து ஒரு ஆஃபர் பேக், காம்போ ஆஃபர். நீங்கள் வந்துட்டு எப்போவுமே ஆன்லைனில் வாங்கும் போது விலை பார்த்து பார்த்து வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆஃபர்லாம் நமக்கு டக்கு டக்குன்னு மெசேஜ் வரும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு 2 பேக் அப்படியெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். பாருங்கள், 144 ரூபா போட்டிருந்தாங்க இதோடைய காம்போ ஆஃபர். நமக்கு சில டிஸ்கவுண்ட்டு இந்த சூப்பர் காயின்லாம் போயிட்டு எனக்கு பாருங்கள் 138 கிடச்சிது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ இதை பயன்படுத்துகிற முறைக்கு வருவோம். நான் முதல்ல ஹென்னா எடுக்கிறேன். நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நீங்களும் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். இப்போ நம்மளோட யூடியூப்பில் ஹைப் பட்டன் ஒன்று கொடுக்குறாங்க. அதே மாதிரி வளர்கிற யூடியூபர்ஸ்க்கு தான் அந்த ஹைப் பட்டன் தராங்க.
பொதுமக்கள் தாராளமாக நீங்கள் வந்து அந்த பாயிண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய பேரோ ஐடியோ அதில் தெரிய போகிறது கிடையாது. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் லைக் போட்டோடனே கமெண்ட் செக்ஷனில் ஹைப் பாயிண்ட்ஸ் காமிக்கும். அந்த ஹைப்புன்ற வார்த்தையை தொட்டிங்கன்னா கீழே பாயிண்ட் காமிக்கும். அந்த பாயிண்ட்டை உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் வாரத்தில் 3 வீடியோக்கு நீங்கள் கொடுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருக்குது, பயன் கொடுக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கும் நீங்கள் கொடுங்க. இப்போ இதை பயன்படுத்துகிற முறை தெளிவாக பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. முதல் நாள் ஷாம்பு போட்டு தலை குளிச்சிருங்க, எண்ணெயெல்லாம் வைக்கக்கூடாது. இப்போ மறாவது நாள் தான் நாம் வந்து இந்த மருதாணி பொடியை கலக்க போகிறோம். இந்த பேக்கெட்ஸை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வைங்க, ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்காதீங்க. அதே மாதிரி கட்டி ஆகிற மாதிரி ஈரப்பதம் இருக்கிற இடத்துலையும் வச்சிடாதீங்க. ஏர்டைட் பாக்ஸில் போட்டு பத்திரமா ஸ்டோர் பண்ணி வைக்க பழகிக்கோங்க. இது மருதாணி அவங்கவுங்க முடியோட அளவை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க பொடி. நான் வந்து இந்த 2 ஸ்பூன் டீஸ்பூனால் 2 ஸ்பூன் ஸ்கூப்பாக எடுத்துக்கிட்டேன். வெது வெதுப்பான தண்ணீர் தாங்க சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் சேர்க்கணும். இதுக்கெல்லாம் சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தலையில் வந்து இதை நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதை சேர்த்து நம்ம ஷாம்பு போட்டெல்லாம் குளிச்சிடக்கூடாது. அதனால் முதல் நாளே ஷாம்பு போட்டு குளிச்சிருங்கன்னு சொல்கிறதே நான் அதுக்கு தான். இல்லை எண்ணெய் பிசுக்காக இருக்குது, ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற நேரத்தில் நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்காமல் மறுநாள் இதை பொடியை மட்டும் போட்டுட்டு நீங்கள் அப்பயும் ஷாம்பு போட்டு குளிக்காமல் போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு அசௌகரியமாக இருக்கும், தலை வந்து சுத்தமாக இல்லைன்னா. அதற்காகத்தான் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது மருதாணி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கையில் வந்து செவக்கவே ஆரம்பிச்சுது எனக்கு மருதாணி. நல்ல குவாலிட்டி இல்லையா, ஒரு ஆர்கானிக் பொருள்னும் போது நல்லாவே இருந்துச்சு. நல்லா தலையில் எங்கெல்லாம் அப்ளை பண்ணணுமோ நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு இந்த பாலித்தீன் கவர் எழுந்ததுன்னா தலையில் போட்டுடுங்க, ஹேர் கேப்பு. அப்படி இல்லைன்னா ஒரு மைக்காவை கட் பண்ணி தலையில் போட்டுடுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த சாரெல்லாம் நல்லா ஊறும். துணியை போட்டு சுற்றுறதோ இல்லை காற்றுல போட்டு உட்காந்துருக்கிறதோ எஃபெக்டிவாக இருக்காது. அதுக்காக சொல்கிறேன், ஒரு 3 மணி நேரம் கழித்து ஷாம்பு போடாமல் குளிச்சிருங்க. இப்போ மறாவது நாள் என்ன பண்ணுறேன், நான் இண்டிகோ பவுடரை கட் பண்ணுறேன், இந்த அவுரி பவுடரை கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம முடி அளவை பொறுத்து இந்த பவுடரை எடுத்துக்கோங்க. இதுக்குமே வெது வெதுப்பான தண்ணீர் கலந்து நல்லா பேஸ்ட் ஆக்கிட்டு அப்ளை பண்ண போகிறோம். இதை வந்து இந்த பொடி நம்ம சேர்த்து தலையில் அப்ளை பண்ணுற நாளில் ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது. அப்போ இந்த 2 நாள் இந்த பொடியை போடுறோம். அவுரி பொடி போட்டதுக்கப்புறம் 48 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது. இந்த பொடி நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணுற 2 நாளுமே சும்மா தான் நம்ம தலையில் நல்லா தண்ணி ஊற்றி குளிக்கணும். அதையுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஷாம்பு போட்டிங்கன்னா அதோட எஃபெக்ட் இருக்காது, எல்லாமே வந்துட்டு அப்படியே நிறம் முழுசாக வந்த மாதிரி ஆகிடும் அந்த கெமிக்கலுக்கு. இப்போ இந்த அவுரி பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை நிறம் அப்படியே மாதிரி நல்லா டார்க்காக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், மருதாணி போட்ட மறுநாள் மருதாணி போட்டு குளித்தப்போ வந்து நமக்கு அந்த வெண்மை நிறம் அப்படியே தான் தெரிஞ்சுது. ஆனால் மறாவது நாள் அந்த ஆரஞ்சிஷ் கலர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அப்போ அடுத்தடுத்து தான் அது அப்படியே ஊறி நமக்கு கலர் கூட மாறுது.
இப்போ வந்து நம்ம இதை அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி தாங்க உங்களுக்கு hair cap, polythene hair cap இருந்தால் அதை போட்டுக்கோங்க. அப்படி இல்லையா சும்மா ஒரு மைக்கா கவரை எடுத்து கட் பண்ணி தலை மேலே அப்படியே போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 4-5 மணி நேரம் விடுங்க. நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துக்கோங்க. ஏன்னா காற்றுல அப்படியே நீங்கள் உட்காந்துருந்தாலும் சரி, இல்லை துணி போட்டு சுற்றினாலும் சரி, அதோடைய முழுமையான சாறு வந்து நம்மளுடைய முடி வேர்களில் இறங்காது. அதனால தான் இது மாதிரி போட்டு நம்ம ஒரு ஹேர் கேப் போட்டோன்னா அதோடைய அந்த குளுமையும் இருந்துக்கிட்டும் இருக்கும், அந்த சாறும் நல்லா உள்ளே இறங்கும், ட்ரையாக காஞ்சிராது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுங்கங்க. நான் சும்மா ஒரு மைக்கா கேப் தான் கட் பண்ணி போட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதையெல்லாம் நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா சின்ன சின்ன டிப்ஸு, ஆனால் எஃபெக்டிவாக இருக்கிறதுக்காக கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் குளித்ததுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாம்பு போடாமல் தான் குளிக்கணும். சும்மா தண்ணி ஊற்றி குளிங்க. பாருங்கள், அதோடைய நிறம் வந்து பிளாக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த வெண்மை வந்து லைட்டாக தெரிஞ்சுது, ஒரு லைட் ஷேடு மாதிரி அப்படியே இருந்தது. ஆனால் ஒரு 2 நாள் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தோன்னா நல்லாவே பிளாக்காக மாறி இருந்ததுங்க. அப்போ அந்த இயற்கை தன்மை பாருங்கள், அது ஊற ஊற அதோடைய கலர் வந்து தருது. அதே நம்ம கெமிக்கல் டை போட்டோன்னா போடுற அன்றைக்கி தான் கருப்பாக தெரியும், மறாத நாளே வந்துட்டு அப்படியே லைட்டாக ஆரம்பிச்சிடும். இளநரை இருக்கிற பிள்ளைகளுக்கும் சரி, இல்லை முதுமை நோக்கி நரை வரவங்களும் சரி, இதை ஃபாலோ பண்ணுங்கள். முடி நேச்சுரலாக கருமை ஆக ஆரம்பிக்கும், முடியும் நல்லா வளர ஆரம்பிக்கும். அதுதான் இதில் இருக்கிற ஒரு பெஸ்ட் ஆப்ஷனு. உங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியோ இல்லை வேறு ட்ரீட்மெண்ட்டோ கொடுக்காதீங்க. சத்தான உணவு கொடுங்க. அதற்கு மேலே இயற்கையான இந்த பொருளை சேர்த்திங்கன்னா கலர் வந்து நல்லாவே மாறும். இதே ப்ராசஸை ஒரு 20 நாள் கழித்து ரிப்பீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் மருதாணி பவுடர், 3 ஸ்பூன் அவுரி சேர்த்து ஒன்றா சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு இந்த நேச்சுரல் ஹேர் டை பிடிச்சதுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.